இந்திய பொருளாதாரம் இறந்துவிட்டது அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிய வார்த்தைகளை குறிப்பிட்டு, இதற்கு காரணம் ஒரு மனிதருக்காக, அதானி என்கிற ஒரு மனிதருக்காகத்தான் இந்திய பொருளாதாரத்தை கொன்றிருக்கிறார் மோடி அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனத்தை ராகுல் காந்தி அவர்கள் வைத்திருக்கிறார். இது உண்மையா? இது எந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்திய பொருளாதாரத்தின் சீர்கேட்டுக்கு பின்னணியில் அதானியின் பங்களிப்பு இருக்கிறது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்வது எந்த அடிப்படையில்? நீங்க பொதுவான பல நேரங்களில் நம்மளே பேசும்போது அதானி மோடி அவர்களுடைய கூட்டணி, அதானிக்காக பல நேரங்களில் தனி விமானத்தில் சென்று அவருக்காக ஒரு ஏஜென்ட் மாதிரி வேலை செய்கிறார் மோடி அப்படின்லாம் விமர்சனங்களை பொதுவாக வச்சிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வெளிநாடுகளிலிருந்து, அதாவது இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் விமர்சனம் வச்சது போக, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பே இந்திய பொருளாதாரம், அவர் ரெண்டு விஷயத்தை சொல்றார், ரஷ்யா மற்றும் இந்திய பொருளாதாரம் இரண்டும் செத்து போயிடுச்சு, டெட் எக்கனாமி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதை தொடர்ந்து தான் ராகுல் காந்தி சொல்றாரு, இது ஒரே ஒரு நபருக்காக செய்யப்பட்டது அப்படின்னு. நாம இதை கொஞ்சம் டீப்பா பார்க்க வேண்டியிருக்குது. என்ன அப்படின்னா, அதானி மீது ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தது. வந்த உடனேயே கோடிக்கணக்கான ரூபாய், அதாவது இரண்டாவது இடத்தில் உலக பணக்காரர்கள் இரண்டாவது மூன்றாவது இடத்தில் இருந்த அதானி 22வது இடத்துக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டார். அந்த பின்னுக்கு தள்ளப்பட்ட போது மக்கள் பணத்தை எல்ஐசியில் இருக்கக்கூடிய பங்குகளை எல்லாம் எடுத்து கொண்டு போய் அதானிக்கு சேவகம் செய்கிற வேலையை பாஜக ஒன்றிய, குறிப்பா மோடி செய்தார். இந்த எக்கனாமியை அவருக்காகத்தான் மூவ் பண்ணிட்டு போறாரு அப்படிங்கிறது பரவலாக நமக்கு தெரிந்திருந்தாலும் உலக அரங்கில் அவர்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. நாம இத்தனை வருமானம் நிறைந்த இவ்வளவு பெரிய முதலாளிகளை உருவாக்கி வைத்திருக்கிறோம். நீங்க மைக்ரோசாஃப்ட், அமேசான், இந்த மாதிரியான டெஸ்லா, இவர்களுடைய தலைவர்கள்லாம் இருக்கக்கூடிய எலான் மாஸ்க் போன்றவர்கள் இருக்கக்கூடிய அந்த முதல் வரிசை ஃபோர்பஸ் அந்த அறிக்கை, அந்த ஃபோர்பஸ் லிஸ்டில் உலக பணக்காரர்கள் வரிசையில் அதானியும் அம்பானியும் எப்படி மேலே வர்றாங்க? அதில் அம்பானிக்கு கூட ஏதாவது ரீஃபைனரி பிஸ்னஸ் இருக்குது, அது போக பல்வேறு துறை தொழில்கள் இருக்குது. அதனால் அதானி என்பவர் உற்பத்தி சார்ந்த தொழிலே கிடையாது. அவர் போர்ட்டை வாடகைக்கு எடுப்பார், லீஸுக்கு எடுப்பார், அதை வாடகைக்கு விடுவார், அதிலிருந்து காசு பண்ணுவார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேஷனில் சைக்கிள் விடுறதுக்கான அந்த ஏரியாவை லீஸுக்கு எடுக்கிற மாதிரி இப்படி செய்யக்கூடிய உற்பத்தி துறையில் எந்த இடத்திலும் பெரிதாக வேலை செய்யாத ஒருவர் எப்படி இவ்வளவு பெரிய பணத்தை பெற முடியும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும் போது, வெளிநாட்டிலிருந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த எக்கனாமிஸ்டுக்கு தெரியாதா? அதனால அமெரிக்கர்களுக்கு தெளிவாக தெரியும், இது வந்து திட்டமிட்டு ஊதி பெருக்கப்பட்ட ஒரு பெரும் பணம், துறையிலிருந்து வருகிற வருமானம் மட்டும் கிடையாது, சந்தையில் இவர்கள் வேறொரு வேலையை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து முதல் கட்டமாக அதானி வந்து ஷெல் கம்பெனிகள் மூலமாக பல்வேறு தகுடுதத்தங்களை செய்துதான் இந்த பெரும் பணக்காரர் பட்டியலில் வருகிறார், மிகப்பெரிய பணத்தை குவித்திருக்கிறார். வெறும் 10-20 வருடங்களுக்கு உள்ளாக ஒரு நபர் இப்படி தலைகீழாக மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியாது. அப்படி முடிந்தாலும் கூட அதற்கு ஒரு அடிப்படை இருக்க வேண்டும். அந்த அடிப்படை மோடி அப்படிங்கிற அடிப்படையை தவிர அதானிக்கு வேற எந்த இதுவுமே கிடையாது. அப்போ அதானிகிட்ட இருக்கக்கூடிய பணம் என்பது இந்திய மக்களின் பணம் அப்படிங்கிறத அமெரிக்கா தெளிவாக சொல்லிவிட்டது. இது சொன்னது மட்டும் இல்லாம இன்னும் கூடுதலாக ஒரு வேலையும் செய்தார்கள். இந்த அதானி என்னென்ன விதங்களிலெல்லாம் ஏமாற்றுகிறார்கள்னு சொல்லி தொடர்ந்து ஆய்வுகளை அந்த ஹிண்டன்பர்க் செய்கிறது. அதுல அமெரிக்கர்கள்டையே ஒரு ஏமாற்று வேலையை இந்த அதானி செய்கிறார். என்ன பண்றாரு? இந்திய சந்தையில் நாங்க வந்து கிரீன் எனர்ஜி, சூரிய ஒளி மின்சாரத்தை எடுத்து இங்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லையும் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி போர்டு வழியா இந்த மக்களுக்கு கொடுக்க போகிறோம். இதுல பல்லாயிரம் கோடி வருமானம் வரப்போகிறது. இதுல நாங்க உங்களுக்கு பணம் தரப்போகிறோம், எங்களுக்கு நீங்க எங்களுடைய ஷேர்களை வாங்குங்கன்னு சொல்லி அமெரிக்காவில் ஒரு திட்டத்தை அறிவித்து அவர்களை இன்வெஸ்டர்ஸை கவர்றாரு. இப்படி ஒப்பந்தங்கள் கையை, இப்போ நீங்க இன்வெஸ்டர்ஸ் பணம் போடணும் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இங்க ஏற்கனவே அதே மாதிரி இங்க ரொட்டேஷன்ல இருக்கணும், இந்த மின்சாரம் இந்த மாதிரி கொடுக்கப்பட்டது, அல்லது குறைந்தபட்சம் ஆதாரமாக அக்ரிமெண்ட் ரெடி ஆயிடுச்சு, இவர்களை வாங்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அக்ரிமெண்ட்ஸை ஒத்துக்கணும். அப்போ அப்படிப்பட்ட அக்ரிமெண்ட்ஸை கையெழுத்திடுவதற்காக இந்த கிரீன் எனர்ஜி கார்பரேஷன், இந்தியாவினுடைய கிரீன் எனர்ஜி கார்பரேஷன் ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த இந்திய நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்வதற்கு அந்த அதிகாரிகளுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை கொடுக்கிறார் அதானி. இதில் கிட்டத்தட்ட $250 மில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய மதிப்பிற்கு 2100 கோடி ரூபாய் பணம் கையாடல், அதாவது பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த பணத்தை இவர்கள் வச்சுக்கிட்டு அங்க கேஸை ஃபைல் பண்றாங்க. அமெரிக்க நீதிமன்றத்தில் இவருடைய கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நல்லா கவனிங்க, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது ரீஜனலா நீங்க மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலாளிகளையோ அல்லது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசையோ கட்டுப்படுத்துவதற்கு அவர்கள் மேல் ஒரு இடி கேஸ் அல்லது ஏதாவது ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு இந்த மாதிரியான ஒரு கேஸை கையில பிடிச்சி வச்சுட்டு அவர்களை கட்டுப்படுத்துவது மாதிரி, நீங்க மாநிலங்களுக்கு எந்த அடிப்படையில் ஒடுக்குகிறீர்களோ அந்த திட்டத்தை அமெரிக்காவுக்கு தெரியாதா? அதே மாதிரி உங்களுடைய ஆன்மா, அதாவது இந்த மந்திரவாதியின் உயிர் அந்த கிளிக்குள் தான் இருக்குன்னு சில விட்டாலாச்சாரியார் படங்கள்ல சொன்ன மாதிரி மோடியின் ஆன்மா அல்லது இந்தியாவின் பொருளாதாரம் அதானிக்குள் தான் இருக்கிறது, அதானியை பிடிச்சா போதுங்கிற மாதிரி அதானி ஒரு கேஸை போட்டு அமுக்கியாச்சு. இன்னைக்கு நீங்க கொடநாடு கொலை கேஸ் எப்படி இபிஎஸ்க்கான கேஸ் வந்து பாஜக கையில் இருக்கிறதோ, இபிஎஸ்ஸின் சம்பந்தி நெடுஞ்சாலைத்துறையில் கையாடல் செய்த கேஸ் எப்படி ஒன்றியத்தின் கையில் இருக்கிறதோ, இதே மாதிரி இந்திய முதலாளியின் கேஸ் அமெரிக்காவின் கையில் இருக்கிறது. அப்ப என்ன ஆயிடுச்சு, கேஸ் கையில மாட்டிச்சுன்னா போதும், இந்த நாடே எங்களுக்கு சொந்தங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு அமெரிக்கா இந்த இந்தியாவை அணுகுகிறது. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, ஒரு அதானியை உருவாக்குவதில் காட்டிய சிரத்தை அதை மோடி செய்கிறார். அந்த ஒரு அதானியை கையகப்படுத்தினால் போதும், நீங்க எங்களுக்கு அடிமைங்கிற நிலைமைக்கு இந்தியா வந்ததன் விளைவுதான் 25% டாக்ஸை வந்து ஏற்றுமதி பொருட்கள், அதாவது அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகிற இந்திய பொருட்களுக்கு அவர் விதிக்கிறார் டாரிஃப். இந்த 25% அமுல்படுத்தப்பட்டு விட்டது. அதற்கு அவர் சொல்லுகிறது விஷயம் என்னன்னா, இன்னொரு செய்தியையும் ட்ரம்ப் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எங்களோடு நட்பாக இருந்தால், நீங்க நண்பர் தான், you are very good friend, even though நீங்கள் கொடூரமாக வரி விதிக்கிறீர்கள். இந்திய நாட்டுக்குள் விதிக்கப்படுகிற வரி எவ்வளவு? 52% மேலாக வரி விதிக்கிறீர்கள். இதனால நாங்க இங்கிருந்து உங்க நாட்டுக்கு வர்த்தகம் பண்ணுவது என்பது மிகச் சிரமமானது. நீங்க நேரடியா மக்கள் பணத்தை தின்கிறீர்கள்ங்கிறது மட்டும் இல்ல, மக்கள் மீது வரி விதிக்கிறீர்கள்ங்கிறது மட்டும் இல்ல, எங்களுடைய வர்த்தகத்துக்கு தடையாக இருக்கிறீர்கள். இப்போ ட்ரம்ப்புக்கு வந்து இந்திய நாட்டு மக்கள் மீது எந்த கவலையும் கிடையாது. ஆனால் ட்ரம்ப்பே, அதாவது முதலாளித்துவ நாடுகளிலேயே உச்சகட்ட முதலாளித்துவ நாடு அமெரிக்கா, ஒருவருடைய வாழும் உரிமையை விட வர்த்தகம் செய்யும் உரிமை முதன்மையானதுன்னு கருதக்கூடியது அமெரிக்க நாடு. அந்த நாட்டை விட மோசமாக இந்தியா இருக்கிறது. அதான் செய்தி. நீங்க வாழுகிறதை விட வர்த்தகம் செய்வதுதான் பிரதானமானதுன்னு கருதக்கூடிய அமெரிக்காவே சொல்கிறது, இந்த ஊர்ல நாங்க தொழில் பண்ண முடியாது, அந்த அளவிற்கு அதிகமான வரி விதிப்புகள் இருக்குது, இது ஒரு தண்டனை மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு, நீங்க அதிகமான வர்த்தகங்களை ரஷ்யாவோடு வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதாவது எங்களுக்கு எதிரிகளை விட நண்பர்கள் மேல்தான் வந்து, நண்பர்களால் தான் பிரச்சனை, நண்பர்களால் தான் நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கிறதுன்னு ஒரு ட்ரிப்பு ட்ரம்ப் சொன்னார். இதே மோடியோடு சந்தித்து விட்டு பேசும்போது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா, ஒரு பக்கம் எங்கோடு நாங்கள் நட்பாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவோடு கைகுலுக்கி கொண்டாலும், இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு குறிப்பா உக்ரைன் வாருக்கு பிறகு யாரும் ரஷ்யாவோடு பெரிதாக வர்த்தக உறவு செய்வதற்கு தயாராக இல்லை. ஏன்னா ரஷ்யா பெரிய பிரச்சனை, ரஷ்யா உக்ரைன் மேல் படையெடுக்கிறது, உக்ரைனை அமெரிக்கா ஆதரிக்கிறது, ரெண்டுக்கும் மத்தியில் ரஷ்யாவோடு நட்புறவு பாராட்டுவது சிக்கல். ஆனால் இந்தியாவுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. நாம பல அணு உலைகள், பல்வேறு தளவாடங்கள் எல்லாம், ஆயுதங்கள் எல்லாம் ரஷ்யாவோடு வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். சரி, ஆனாலும் கூட குறிப்பாக ஒரு வர்த்தகம், அது ஒரு வர்த்தகர், ஒரு வியாபாரி, யாரு? அது அம்பானி. அம்பானி என்ன பண்றாரு? குறைந்த விலையில் குரூட் ஆயில் இதுகளை எல்லாம் ரஷ்யாவிடமிருந்து வாங்கி அதை இங்க வச்சு ரீஃபைனரி செய்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து அதை வந்து சுத்திகரித்து அதை வேற்று நாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்கா மாதிரியான நாடுகளுக்கு விற்றதில் கிட்டத்தட்ட 6878 கோடி ரூபாய் பணம் இவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள் வெறும் ஒரு வருஷத்துல. அம்பானி சம்பாதித்தது, ரஷ்யாவினால் அம்பானி சம்பாதித்த பணம் ஒரு வருடத்தில் 2024-25 ஆண்டு காலகட்டத்தில் இந்த ஒரு வருடத்தில் மட்டும் 6876 கோடி ரூபாய் சம்பாதித்திருக்கிறார்கள். இந்த தொகை இதுவும் அவர்களுக்கு கணக்கு தெரியும். அதனால நீங்க எங்களை விட அதிக வர்த்தகம் ரஷ்யாவோடு வைத்திருக்கிறார்கள், இதனால் உங்களுக்கு நாங்கள் பெனால்டி போடுவோம், உங்களுக்கு அபராதம் விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, அவர் ராகுல் காந்தி வந்து அதானியை மட்டும் குறிப்பிடுகிறார். நாம ட்ரம்போட இந்த பேச்சுக்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அம்பானி அதானி ரெண்டு பேருமே சிக்கல் தான். மொத்தத்தில் அம்பானி அதானிங்கிற ரெண்டு முதலாளிகளுக்காக இந்தியா என்கிற மொத்த நாட்டின் பொருளாதாரம் பணயம் வைக்கப்பட்டிருக்கிறது. இது உலக அரங்கிலேயே சந்தி சிரிக்கிறது. இந்த நிலைக்குத்தான் இந்த பாஜக நம்மை இட்டு சென்றிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கொடூரமான உண்மை.
பாஜகவின் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்த பரப்புரைகளின் தொகுப்பு. பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.